வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் twelfth economics இயல் எட்டு பன்னாட்டு பொருளாதார அமைப்புகள் இந்த இயலோட book back question and answer பார்க்கலாம். முதல் கொஷின், பன்னாட்டு பண நிதியம் கீழ்காணும் இந்த மாநாட்டில் உருவாக்கப்பட்டது. ஆன்சர் இ பிரெட்டன் வுட்ஸ் மாநாடு. ரெண்டாவது கொஷின், பன்னாட்டு பண நிதியத்தின் தலைமை அலுவலகம் அமைந்துள்ள இடம். ஆன்சர் ஆ வாஷிங்டன் டிசி. மூணாவது கொஷின், ஐபிஆர்டி இவ்வாறாகவும் அழைக்கப்படுகிறது. ஆன்சர் ஆ உலக வங்கி. நாலாவது கொஷின், சிறப்பு எடுப்பு உரிமையின் மற்றொரு பெயர். ஆன்சர் ஆ தாழ் தங்கம். அஞ்சாவது கொஷின், நீண்டகால கடன் வழங்கும் நிதி நிறுவனம். ஆன்சர் ஆ உலக வங்கி. ஆறாவது கொஷின், கீழ்காணும் நாடுகள் எது சார்க் அமைப்பின் உறுப்பினர் இல்லை? ஆன்சர் ஆ ஜப்பான். ஏழாவது கொஷின், பன்னாட்டு மேம்பாட்டு அமைப்பு கீழ்காணும் இதன் துணை அமைப்பாகும். ஆன்சர் ஆ உலக வங்கி. எட்டாவது கொஷின், காப்புரிமை, பதிப்புரிமை, வாணிக ரகசியம் முதலானவை டேஷ் உடன் தொடர்புடையவை. ஆன்சர் ஆ வணிகம் சார் சொத்துரிமை. ஒன்பதாவது கொஷின், உலக வாணிக அமைப்பின் முதலாவது அமைச்சர்கள் அளவிலான மாநாடு நடைபெற்ற இடம். ஆன்சர் ஆ சிங்கப்பூர். பத்தாவது கொஷின், ஆசியான் கூட்டங்கள் டேஷ் ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும். ஆன்சர் ஆ மூணு. பதினொன்றாவது கொஷின், கீழ்காண்பனவற்றில் எது சார்க் உறுப்பினர் நாடு அல்ல? ஆன்சர் இ சீனா. பன்னிரெண்டாவது கொஷின், சார்க் உச்சி மாநாடு டேஷ் ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகிறது. ஆன்சர் ஆ ரெண்டு. பதிமூணாவது கொஷின், ஆசியான் அமைப்பின் தலைமை அலுவலகம் அமைந்துள்ள இடம். ஆன்சர் ஆ ஜகார்த்தா. பதினாலாவது கொஷின், பிரிக் என்ற சுருக்கச் சொல் கோர்க்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆ ரெண்டாயிரத்தி ஒன்று. பதினைந்தாவது கொஷின், ஆசியான் அமைப்பு நிறுவப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. பதினாறாவது கொஷின், பத்தாவது பிரிக்ஸ் அமைப்பின் உச்சி மாநாடு ஜூலை ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் நடைபெற்ற இடம். ஆன்சர் இ ஜோகனஸ்பர்க். பதினேழாவது கொஷின், புதிய மேம்பாட்டு வங்கி இந்த அமைப்புடன் தொடர்புடையது. ஆன்சர் ஆ பிரிக்ஸ்.
பதினெட்டாவது கொஷின், ஆசியான் விவாதத்தில் பங்கெடுக்கும் ஆறு நாடுகளில் சேராத நாடு? ஆன்சர் இ வடகொரியா. பத்தொன்பதாவது கொஷின், சார்க் வேளாண் தகவல் மையம் துவங்கிய ஆண்டு? ஆன்சர் ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. இருபதாவது கொஷின், பெனிலக்ஸ் என்பது இதன் வடிவமாகும். ஆன்சர் இ சுங்கவரி ஒன்றியம்.